அனைவருக்கும் வணக்கம். முந்தானத்து பார்த்தீங்கன்னா கோவையில் இந்துஸ்தான் அப்படின்ற ஒரு கல்லூரி இருக்குங்க. அந்த கல்லூரியில் ஒரு மாணவி நாலாவது மாடியிலிருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அந்த மாணவி குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு என்ன காரணம், இதுக்கு யார் தூண்டுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கல்லூரியோட பிரின்ஸ்பாலும் அங்கே இருக்கக்கூடிய அந்த டீச்சரும் தாங்க முக்கிய காரணமாக இருந்திருக்காங்க. இந்த குழந்தையோட பேர் பார்த்தீங்கன்னா அனுப்பிரியா. அந்த குழந்தை வந்து இந்த வருஷம்தான் அந்த கல்லூரியில ஃபர்ஸ்ட் இயர் சேர்ந்திருக்கு. குழந்தையோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. குழந்தைக்கு அப்பா கிடையாது, அம்மாவும் ஒரு அண்ணனும் தான் இருந்திருக்காங்க. குழந்தைய கொண்டு வந்து இந்துஸ்தான் கல்லூரியில கோவையில சேர்த்திருக்காங்க. அங்க வந்து ஹாஸ்டல் இருக்கு. அந்த ஹாஸ்டல்ல தான் குழந்தை தங்கி படிச்சுட்டு இருக்கு. குழந்தை தங்கி படிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்க ஷிஃப்ட் கணக்குல டியூட்டி போடுவாங்களாம். டியூட்டி போடும் போது பார்த்தீங்கன்னாக்கா பாப்பா வந்து எல்லாருமே சாப்பிட்டு அங்கே ரூம்மேட்ஸ் எல்லாருமே வந்து சாப்பிட்டு அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்கறதுக்காக டியூட்டிக்கு போயிருக்காங்க. போயிட்டு திரும்ப வந்து எல்லாரும் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு பொண்ணு வந்து ஃபோர்த் இயர் படிக்குதுங்க. அந்த பொண்ணோட பேக்ல இருந்த ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா பணத்தை காணும். உடனே வந்து இந்த பாப்பா கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு, என் பேக்ல இருந்த பணத்தை ஆயிரத்தி ஐநூறுரூபா காணும், யார் எடுத்தான்னு தெரியல அப்படின்னு சொல்லி இந்த நாலாவது வருஷம் படிக்குது இல்லைங்களா, அந்த குழந்தை போயிட்டு சொல்லியிருக்கு. உடனே வந்து அங்கே உள்ள அந்த ஆசிரியர்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சரி நம்ம சிசிடிவி கேமராவை பார்த்தா தெரியும் என்ன நடந்தது அப்படிங்கிறத சிசிடிவி பதிவை பார்த்துருக்காங்க. அவங்க சிசிடிவி பதிவை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அனுப்பிரியா உள்ள வந்திருக்காங்க. அனுப்பிரியா உள்ள வரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டூடெண்டோட பேசியிருக்காங்க. இதெல்லாம் அவங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டு உடனே வந்து அந்த பிரின்ஸ்பால் இன்னும் இருக்கக்கூடிய எத்தனையோ ஆசிரியர்கள் வந்து ஒரு நாலு அஞ்சு பேர் சேர்ந்து பாப்பா வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. மேலே வந்து அஞ்சு மாடி இருக்குங்களாம். அஞ்சாவது மாடிக்கு குழந்தைய அழைச்சிட்டு போயிருக்காங்க. குழந்தைய மட்டும் அழைச்சிட்டு போகாத அந்த மாணவனையும் அழைச்சிட்டு போயிருக்காங்க. அந்த மாணவனையும் குழந்தையும் அழைச்சிட்டு போய் என்ன கேட்டாங்க, எப்படி கேட்டாங்க, எதுவுமே எங்க யாருக்கும் தெரியாது. ஆனா ரெண்டரை மணிக்கு அழைச்சிட்டு போனவங்க ஏழு மணி வரைக்கும் விடவே கிடையாது. ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா பணத்தை காணும் அப்படின்னா என்ன கேட்க முடியும்? பணம் என்னாச்சு, நீ எடுத்தியா எடுக்கலையா அப்படின்னு தானே கேட்டு அதை விசாரணை பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு அரை மணி நேரம் மிஞ்சி போனா ஒரு மணி நேரம் தான் ஆகும். ஆனா இவங்க நாலு பேரும் அனுப்பிரியா கிட்ட என்ன கேட்டாங்கன்னே எங்களுக்கு தெரியாது. ஆனா ஏழு மணிக்கு தான் விட்டாங்க. குழந்தை வந்து இவங்க விசாரணையை முடிச்சுட்டு போன்னு சொல்லியிருப்பாங்களாட்டுக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா குழந்தை மாடியில இருந்து இறங்கி வந்திருக்கான். அந்த நாலாவது மாடி இறங்கி வரும்போதே இவங்க சொன்ன அத்தனை வார்த்தைகளும் குழந்தையால தாங்க முடியாம மன உடைச்சலுக்கு ஆளாகி குழந்தை வந்து நாலாவது மாடியில இருந்து குதிச்சுட்டாங்க. நாலாவது மாடியில இருந்து குதிச்ச உடனே அந்த இடத்துலயே குழந்தை இறந்து போயிடுச்சு.
குழந்தை அந்த இடத்துலயே வந்து இறந்து போயிடுச்சுங்க. அந்த இறந்த ஒரு செய்தியை அந்த ப நிர்வாகம் வந்து அவங்க அம்மா கிட்டயும் அவங்க அண்ணங்கிட்டையும் முறையா சொல்லலை. ஃபர்ஸ்ட் வந்து உங்க தங்கச்சி ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா பணத்தை எடுத்துக்கிட்டா அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அடுத்ததா அவ குதிச்சுட்டா அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே இறந்துட்டான்னு சொன்னாங்களாம். இப்படி மாத்தி மாத்தி சொன்னாங்களாம். இப்படி மாத்தி மாத்தி சொன்னாங்களாம். நம்ம கிட்ட எப்படி அந்த கொலகார கூட்டம் இந்த ரவிக்குமார் வந்து சொன்னானோ அந்த சாந்தி சொன்னாலோ அதே போலதான் இங்கேயும் நடந்திருக்கு. அதன் பிறகு பாத்தீங்கன்னாக்க அவங்க கார் பிடிச்சி வந்திருக்காங்க. வந்தவங்களை பிள்ளைய போயிட்டு ஜிஹெச் பார்க்கவே உடலையாங்க. இவங்க வரத்துக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா நம்ம குழந்தைய எப்படி இந்த கொலகார நாய்ங்க ஜிஹெச்ல கொண்டு சேர்த்தானுங்களோ அதே போலயே ஜிஹெச்ல கொண்டு கோவை ஜிஹெச்ல கொண்டு குழந்தைய சேர்த்திருக்கிறானுவோ. அங்க வந்து பீளமேடு இருக்குங்க. அந்த காவல் நிலையத்துல தான் புகார் கொடுத்துருக்காங்க. அந்த பீளமேடு போலீஸ்காரங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க குழந்தையெல்லாம் நேர்ல போய் பார்க்க கூடாது அப்படின்னு அங்க இருக்கிறவங்கள குழந்தைய பார்க்க விடாம தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அண்ணனையும் அவங்க அம்மாவையும் அந்த நிர்வாகத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆசிரியருமே இது வரைக்கும் நேர்ல வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த பிரின்சிபாலோ இன்னும் அங்க வேலை பார்க்கக்கூடிய மற்ற எந்த ஒரு ஸ்டாஃபுமே அங்க நேர்ல வந்து அவங்கள பார்த்து எந்த ஒரு தகவலும் சொல்லலைங்க. அங்க இருக்கக்கூடிய நிறைய ஸ்டூடெண்ட்டுகள் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு வாக்கு மூலம் கொடுக்குறாங்க. ஒரு மாணவன் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க அஞ்சு பேரும் அவ்வளோ நேரம் விசாரணை பண்றதுக்கு என்ன அவசியம், இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நான் மூணாயிரம் கூட தரேன், அங்க என்ன நடந்தது அப்படிங்கிற உண்மையை இவங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம நாங்க போன் பண்ணனாலும் அத்தனை ஆசிரியர்களோட அத்தனை டீச்சரோட பிரின்சிபாலோட அத்தனை பேரோட நம்பரும் சுவிட்ச் ஆஃப்னு வருது. இவங்க அந்த குழந்தைகிட்ட எந்த ஒரு தவறும் பேசாம இருந்தா இவங்க போன்லாம் ஏன் சுவிட்ச் ஆஃப் வரணும், உடனே இந்த இடத்துக்கு வந்திருக்கணுமே. ஆனா இந்த இடத்துக்கு அவங்க யாருமே வரல. நாங்க சக மாணவர்கள் தான் போராடிக்கிட்டு இருந்துகிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாத அந்த பாப்பாவை கூட இன்னொரு மாணவனையும் விசாரிக்க அழைச்சிட்டு போனாங்க. இன்னைக்கு அந்த மாணவன் எங்க இருக்கானே எங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அந்த மாணவனையும் இங்க இல்லாம அவங்க ஊருக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு சொல்லி ஒரு மாணவன் பேட்டி கொடுக்குறாருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா நான்காம் ஆண்டு படிக்கக்கூடிய ஒரு மாணவி சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க டியூட்டி பார்க்கும்போது யார்கிட்டயாவது ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட, எங்க கூட படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட ஏதாவது ஒரு சந்தேகம் கேட்டா கூட அப்போ வந்து யாராவது ஒரு ஆசிரியர்கள் எங்களை பார்த்துட்டா உடனே எங்களை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு எங்களை எந்த அளவுக்கு கொச்சப்படுத்தி பேச முடியுமோ அந்த அளவுக்கு கொச்சப்படுத்தி பேசுவாங்க. அவங்ககிட்ட உனக்கு என்ன பேச்சு, அவனை பிடிச்சிருக்கா, அவனை லவ் பண்றியா அப்படின்னு அநாகரிகமான வார்த்தைகளை பேசுவாங்க. எங்க மனசு அப்பெல்லாம் ரொம்ப வலிக்கும். நாங்க வந்து வெளியில வந்து நிறைய விஷயங்களை சொல்ல முடியாத ஒவ்வொரு ஆண்டுகளும் நாங்க கடந்துகிட்டு போறோம். நாங்க அப்படி வெளியில ஏதாவது சொல்லிட்டா உடனே எங்க மார்க்ல இன்டர்னல்ஸ் மார்க்ல கையை வச்சிருவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்தாலதான் நாங்களாம் அமைதியான முறையில போய்கிட்டு இருக்கிறோம். இவன் இவங்க சொன்னதை கேட்டு கேட்டு பழகிடுச்சு. இவ வந்து ஃபர்ஸ்ட் இயர் சேர்ந்திருக்கா, இப்பதான் வந்து சேர்ந்தா. ஃபர்ஸ்ட் இயர் சேர்ந்த ஒரு குழந்தைகிட்ட இவங்க நாலு பேரும் சேர்ந்துக்கிட்டு எந்த மாதிரி கேள்விகளை கேட்டாங்கன்னு தெரியல.
என்ன மாதிரி கேள்விகளை கேட்டாங்கன்னு தெரியல. அந்த பையனையும் இப்ப இங்க இல்ல, அந்த பையனை அனுப்பி வச்சுட்டாங்க. இவங்க மேல எந்த ஒரு தவறும் இல்லைன்னா அந்த பையனை ஏன் அனுப்பி வைக்கணும்? அது மட்டும் இல்லாத இங்க இது வரைக்கும் அவங்க வராம இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அந்த குழந்தைகிட்ட என்ன பேசுனாங்க? ஒவ்வொரு பேரண்ட்ஸுக்கிட்டையும் நிர்வாகம் வந்து எங்களை கொண்டாந்து எங்க பேரண்ட்ஸ் இங்க விடும்போது அந்த கொலகார சாந்தி சொன்னா பாத்தீங்களா, உன் பிள்ளை என் பிள்ளை மாதிரி நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாம இரு அப்படின்னு சொல்லி இப்ப என் பிள்ளைய இந்த நிலைமைக்கு ஆளாக்குனா பாத்தீங்களா? அதே போலதான் அந்த பொண்ணும் சொல்லுது, எங்க பேரண்ட்ஸ் எல்லாம் இங்க கொண்டாந்த நிர்வாகத்துல விடும்போது இங்க இருக்கக்கூடிய பிரின்சிபலோ இல்ல மத்த ஆசிரியர்களோ சொல்லக்கூடிய வார்த்தை எங்க பேரண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, உங்க பிள்ளைங்க எங்க பிள்ளைங்க மாதிரி பத்திரமா நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போங்க அப்படின்னு சொல்லிதான் ஒவ்வொருத்தவங்களும் சொல்லி அனுப்புறாங்க. ஆனா அதன் பிறகு பாத்தீங்கன்னா எங்களை அவங்க எந்த ஒரு கேர் எடுத்தும் பாத்துக்க மாட்டாங்க. உங்க பிள்ளை எங்க பிள்ளை மாதிரி அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு அவங்க பிள்ளையா நினைச்சிருந்தா இந்த குழந்தை தற்கொலை தானே பண்ணிக்கிச்சு, அவங்க மேல எந்த ஒரு தவறும் இல்லை தானே, அப்போ அந்த பெத்த தாய்க்கு அவங்க நேர்ல வந்து பதில் சொல்லணும் தானே, ஏன் சொல்லாம ஓடி ஒளியறாங்க? அவங்களுடைய போனுக்கு நாங்க எத்தனையோ பேரு போன் பண்ணி பார்த்துட்டோம், அத்தனை போனும் சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது. அவங்க போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன் பெத்தவங்களை பார்த்து பேச வரல? அப்போ அவங்க அந்த குழந்தைகிட்ட என்ன பேசுனாங்க அப்படின்னு கேக்குறாங்க. நாங்க ஏதாவது லீவ் வேணும் அப்படின்னு போன் அடிச்சா போனை எடுக்கிறாங்க, அட்டன் பண்றாங்க. இப்ப மட்டும் ஏன் போனை எடுக்கல, ஏன் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு அடுத்ததான் ஒரு மாணவர் பேட்டி கொடுக்குறாரு. எப்படி கொடுக்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மீது எந்த ஒரு தவறும் இல்லை, நிர்வாகத்தின் மீது எந்த ஒரு தவறும் இல்லை. அந்த பிரின்சிபாலோட பேர் வந்து மணிமொழி. அவங்க ஏன் இது வரைக்கும் வரல? இந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு எதுக்காக அஞ்சு நாள் விடுமுறை அளிக்கணும்? விடுமுறை அளிக்கிறதுக்கு காரணம் என்ன? இவங்க மேலதான் தப்பு இல்லையே, தப்பு இல்லை அப்படிங்கும் போது என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நிர்வாகத்தை நடத்த வேண்டியதுதானே, எதுக்காக அஞ்சு நாள் விடுமுறை விட்டு மெசேஜ் போட்டிருக்காங்க, நீங்க எல்லாரும் பாருங்க அப்படின்னு அந்த மாணவன் சொல்றாருங்க. எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா போலீஸ்காரங்க பள்ளி நிர்வாகமோ இல்ல கல்லூரி நிர்வாகமோ தவறு பண்ணுச்சுன்னா அவனுங்களை கண்டுக்கவே மாட்டேங்குது, அமைதியா இருக்குது. இதுக்குதான் காக்கி சட்டை போட்டுக்கிட்டு வேலை பாக்குறாங்களா என்னன்னு தெரியல. அங்க இன்னொரு மாணவன் சொல்றாரு, பேட்டி கொடுக்குறாரு. எப்படின்னா, நாங்க எல்லாரும் வந்து பாப்பாவுக்கு நீதி வேணும், பள்ளி நிர்வாகத்துக்காரங்க இங்க வரணும், கல்லூரி நிர்வாகம் இங்க வரணும், ஏன் அவங்க ஓடி ஒளியிறாங்க, எதுக்காக போனை சுவிட்ச் ஆஃப் பண்றாங்க அப்படின்னு கேட்டு நாங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அங்க இருக்கக்கூடிய ஒரு போலீஸ்காரர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாரும் கலைஞ்சு போங்க, இனிமே என்ன ஆக போகுது, உங்க வேலையை பார்த்துட்டு போங்க, அவங்கவுங்க வேலை என்னவோ அதை பாருங்க, இனி ஒண்ணும் நடக்க போறது கிடையாது, கூட்டத்தை கலைங்க அப்படின்னு ஒரு பொறுப்புள்ள போலீஸ் அதிகாரி சொல்றாருங்களாம். எல்லா இடத்துலயுமே பண முதலைகளுக்கு தான் இந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு பள்ளி நிர்வாகத்துக்கு தான் வேலை பார்க்கறதுக்காக படிச்சுட்டு உத்தியோகத்துக்கு வந்திருக்காங்கங்க இந்த போலீஸ்காரங்க.
குழந்தை அனுப்பிரியாவோட அண்ணன் ரொம்ப கதறி அழுதுகிட்டு சொல்றாருங்க, என் தங்கச்சி வந்து முத நாள் தான், அதாவது அந்த கல்லூரிக்கு வர முத நாள் தான் ஊருக்கு வந்தா. ஊருக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாவும் சிரிப்பாவும் நாங்க இருந்தோம். என்ன கூட அண்ணா இப்படிலாம் படினா நல்லா இருனா அப்படின்னு எனக்கு கூட அவ புத்திமதி சொன்னா. சந்தோஷமா அவளை நான் தான் பஸ் ஏற்றி அனுப்பி வச்சேன். அனுப்பி வச்ச ஒரு குழந்தைய ஒரே நாளில் இவங்க அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா காசுக்காக எனக்கு ஃபோன் அடிச்சிருக்கலாம். ஆனா எனக்கு ஃபோன் அடிக்கிச்சு உன் தங்கச்சி ஆயிரத்தி ஐநூறுரூவா எடுத்துக்கிட்டான்னு சொல்லாம இந்த மாதிரி என் தங்கச்சியை என்ன கேள்வி கேட்டாங்களோ, என் தங்கச்சி இவ்வளோ மன உடைச்சலாகி நாலாவது மாடியில இருந்து குதிக்கிறதுக்கு என்ன காரணமோ தெரியல. இப்போ இவங்களும் இது வரைக்கும் எங்கள்கிட்ட நேர்ல வந்து பேசல அப்படின்னு சொல்லி ரொம்ப கத்தி கதறாருங்க. அடுத்ததான் இன்னொரு மாணவி பேட்டி கொடுக்குறாங்க. எப்படி சொல்றாங்க, அதாவது நாங்க வந்து இங்க படிக்கலைனாலும் உடனே எங்க பேரண்ட்ஸ்க்கு ஃபோன் பண்ணுவாங்க. நாங்க அதுவும் மெயினா நாங்க ஃபீஸ் கட்டல அப்படின்னா மட்டும் உடனே எங்க பேரண்ட்ஸ்க்கு ஃபோன் பண்ணி ஃபீஸ் கட்டுங்க ஃபீஸ் கட்டுங்கன்னு சொல்லுவாங்க. நாங்க ஏதாவது சேட்டை பண்ணனா உடனே ஃபோன் பண்ணுவாங்க. உங்க பொண்ணுலாம் வந்து இப்படிலாம் சேட்டை பண்றாங்க, உங்க பசங்க இப்படி சேட்டை பண்றாங்க அப்படின்னு உடனே எங்க பேரண்ட்ஸ்க்கு ஃபோன் அடிச்சிருவாங்க. இதுக்கெல்லாம் எங்க பேரண்ட்ஸ் ஃபோன் நம்பர் தெரியிற இந்த நிர்வாகத்துக்கு இந்த பொண்ணு ஆயிரத்தி ஐநூறுரூவா எடுத்திருக்குன்னு இவங்க சொல்றாங்கல்ல, அப்ப அவங்க பேரண்ட்ஸுக்கு ஃபோன் அடிக்கலாமே, ஏன் அவங்க பேரண்ட்ஸுக்கு ஃபோன் அடிக்காம இவங்க விசாரணை பண்ணாங்க? அவங்க பேரண்ட்ஸையும் வர வச்சிருக்கலாமே. இந்த மாதிரி சிசிடிவி பதிவுல கடைசியா இவ தான் வரா, என்ன ஏதுன்னு கேட்போம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்கலாமே. இப்ப கூப்பிடாம இவங்களாம் அஞ்சு பேரும் என்ன பண்ணுனாங்க, இதுல ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் சொல்றாங்கங்க. அனுப்பிரியாவோட உயிருக்கு இப்ப யாருங்க பொறுப்பு? இன்னைக்கு இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எத்தனை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வேணாலும் யாரை கேட்டாலும் கொடுத்துருவாங்க. நம்மளை கேட்டாலும் கொடுப்போம், இன்னும் இன்னும் உலகத்துல இருக்கிற யாரை கேட்டாலும் அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு திருப்பி கொடுப்பாங்க. ஆனா அந்த அனுப்பிரியாவோட உயிரை அந்த கல்லூரி நிர்வாகம் திருப்பி கொடுக்க முடியுமா சொல்லுங்க? கல்லூரி நிர்வாகம் பெத்தவங்களுக்கு ஒரு ஆறுதலா வந்து நின்று இப்படிதாம்மா நடந்தது, நாங்க குழந்தைகிட்ட ஒண்ணும் கேட்கல, எடுத்தியானதான் கேட்டோம், எடுத்தியான்னு கேட்டதுக்கு இப்படி மன உடைச்சல் ஆயிட்டா அப்படின்னு சொல்லலாம்ல. அவங்க மேல தவறு இல்லைன்னா எந்த ஒரு நாயுமே அவனுங்க தப்பா பண்ணிட்டு நம்மளை பார்த்து அவனால எப்படிங்க பேச முடியும்? ஏன்னா அந்த நாய்ங்க தான் எந்த அளவுக்கு தப்பு பண்ணுமோ எல்லா தப்பையும் பண்றானோ, நம்ம வீட்டு பிள்ளைங்களை உயிரை போக்கிடுறானுவோ. அதன் பிறகு அவனால நின்று எப்படிங்க பேச முடியும்? கொலகார நாய்ங்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய போலீஸ்காரங்க, சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய போலீஸ்காரங்க இந்த மாதிரி கொலகார நாய்ங்களுக்கு துணை போய்கிட்டு இருக்கிறனால தான் நம்ம வீட்டு பிள்ளைங்களை பள்ளிக்கூடம் அனுப்ப முடியல, கல்லூரி அனுப்ப முடியல, படிக்கவே ஏண்டா அனுப்புறோம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நம்ம வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிற அளவுக்கு நம்மளை நினைக்க வைக்கிறாங்கங்க. இந்த ரெண்டரை வருஷமா என் பிள்ளைய நினைச்சு நான் ஒவ்வொரு நாளும் எப்படி துடிச்சிட்டு இருக்கிறேனோ அதே போலதான் நானும் பெரிய அம்மா, இனி வீட்டுக்காரரும் இல்லை, நம்ம பிள்ளையும் நினைச்சேன் நம்மளோட வாழ்க்கை என்னடா வாழ்க்கை அப்படின்னு அவங்க ஒவ்வொரு நாளும் பிள்ளைய நினைச்சு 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 ஒவ்வொரு நாளும் அவங்க துடிக்கணுங்க. இந்த பெண் பிள்ளைய பெத்த ஒவ்வொரு தாய்க்கும் இந்த நிலைமை தானா?